வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் Wrestling Warrior Tamil தியா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி எதை பற்றி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ஏஇடபிள்யூ டைனமைட்டோட ரிவ்யூ, தமிழ் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ண போகிறோம் மற்றும் பார்க்குற எல்லாருக்குமே ஹாப்பி நியூ இயர். ஸோ அதெல்லாம் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சிங்கன்னா டபிள்யூ டபிள்யூ ஏஇடபிள்யூ ரெஸ்லிங் பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை நீங்கள் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஏழு நியூ இயர் அன்னைக்கு நடக்குது. நம்மளை பொறுத்த நியூ இயர் அன்னைக்கு, அவங்கள பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாடி நாள் நடந்த மாதிரி இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம A E W new A E W world champion M J F தான் கார்லேருந்து என்ட்ரன்ஸ் கொடுத்துருப்பாரு. ஏன்னா கடைசியாக நடந்த ஏஇடபிள்யூ வேர்ல்ட்ஸ் அண்ட் பேப்பர்வியில் Samoa Joe, Hangman Adam Page and Swerve ஸ்ட்ரிக்லாண்டை beat பண்ணி நம்ம எம்ஜேஎஃப் நியூ ஏஇடபிள்யூ வேர்ல்டு சாம்பியனாக இருப்பார். கிட்டத்தட்ட ஃபேன்ஸ்லேருந்து செம்ம ரெஸ்பான்ஸும் கிடச்சிச்சு. ஏன்னா லைவாக பார்த்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் எம்ஜேஎஃப்க்கு ஃபேன்ஸ் ரெஸ்பான்ஸ் அந்த மேட்ச்சில். ஸோ எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ஏஇடபிள்யூ கரெக்டாக நியூ இயர் ஆரம்பிக்கும் போது கரெக்டான மூவ் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் wrestling promotion of the year அவார்டும் நம்ம ஏஇடபிள்யூ வாங்கியிருக்காங்க. ஸோ எம்ஜேஎஃப் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுங்க. ஸோ அடுத்ததாக நம்ம எம்ஜேஎஃப் அவரோட மியூசிக் போட்டு நம்ம ரிங்குக்கு வந்திருப்பார். ஸோ ரிங்குக்கு வந்தோடனே அவர் பழைய ஏ ஏஇடபிள்யூ சாம்பியனாக இருக்கும்போது அவருக்குன்னு ஒரு பெல்ட் வச்சுருந்துருப்பார் ஏஇடபிள்யூலேயே. ஸோ அந்த பெல்ட்டை வந்து இப்போ எடுத்துருப்பார். ஏன்னா இந்த பெல்ட்டை வந்து தூக்கி போட்டுட்டு நியூ இயர்ஸ், அதாவது நியூ இயர்ஸ் டைனமைட்டோட ஸ்பெஷல்னே சொல்லலாம் இதை பார்த்தீங்கன்னா அந்த மூமெண்ட்டை. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த பெல்ட்டை தூக்கி போட்டுட்டு இப்போ புது, அதான் அவர் பழைய சாம்பியன் இருந்தப்போ என்ன பெல்ட் யூஸ் பண்ணாரோ அந்த ஏஇடபிள்யூ பெல்ட்டை இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் காமிச்சிட்டு கிட்ட செம ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கும். பாருங்கள், த்ரீ டூ ஒன். ஏய் துறையா, இன்னும் மனுஷன் திறக்க மாட்டான். ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும் நம்ம. ஏன்னா எம்ஜே கொஞ்சம் கோ கோளாறு கொடுப்பாரு. திறந்தாரு பார்த்தீங்களா, அவரோட பழைய ஏஇடபிள்யூ சாம்பியன் இருக்கும்போது என்ன பெல்ட் யூஸ் பண்ணாரோ இனிமேலுக்கும் அந்த ஏஇடபிள்யூ பெல்ட் தான் யூஸ் பண்ணுவார். பார்த்தோன்னா நல்லா மின்னு மின்னு மின்னுன்னு மின்னுது பெல்ட்டு. அடுத்து இந்த பெல்ட்டை திறந்த உடனே அங்கேருந்து நம்ம பேக் ஸ்டேஜ்லேருந்து ஏஇடபிள்யூ ஃபார்மர் ஏஇடபிள்யூ வேர்ல்டு சாம்பியனாக நம்ம கென்னி ஒமேகா ப்ரோமோ கட் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னா கிட்டத்தட்ட ஏஇடபிள்யூவில் பழைய ஸ்டோரி லைன் சொல்லும்போது நம்ம கென்னி ஒமேகா, ஜான் மாக்ஸ்லி, எம்ஜிஎஃப் அந்த மாதிரி பெரிய ரெஸ்லர்ஸ்க்குலாம் ஸ்டோரி லைன் நடந்துச்சு. இப்போ கடைசியாக இப்போ கென்னி ஒமேகாவும் நம்ம எம்ஜிஎஃபோட வேர்ல்டு ஏஇடபிள்யூ வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு போட்டி போட ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவங்க யங் பக்ஸ் வந்து இன்ஜுரி ஆகிட்டாங்க. லாஸ்ட் வீக் ஒரு ரெண்டு வாரம் டைனமைட் முன்னாடியே ப்ரோமோவில் கட் பண்ணியிருப்பாங்க. யங் பக்ஸ் இன்ஜுரி ஆனதுனால நம்ம கென்னி ஒமேகா இனிமேல் சிங்கிள்ஸில் தான் ரன் ஆகுற மாதிரி. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கென்னி ஒமேகா மரணமான ப்ரோமோ கட் பண்ணியிருப்பார். கிட்டத்தட்ட எம்ஜிஎஃப் செம்ம ஷாக்கிங். ஏற்கனவே ஸ்வர்வ் ஸ்ட்ரிக்லண்ட், ஹேங்மேன் ஆடம் பேஜ், சமோவா ஜோன்ற வரிசையில் அடுத்து இப்போ நம்ம ஃபார்மர் ஏஇடபிள்யூ வேர்ல்டு சாம்பியனான நம்ம கென்னி ஒமேகா கிட்டத்தட்ட ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து செம்ம ரெஸ்பான்ஸ் கிடச்சிச்சு. ஏன்னா நம்ம கென்னி ஒமேகாவை சிங்கிள்ஸில் எப்படி சொல்கிறது, கடைசியாக ஆல் இன் டெக்ஸஸில் ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச்சில் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் கடைசியாக இப்போ தான் நம்ம சிங்கிள்ஸ்லேயே கொஞ்சம் பெஸ்ட்டு மேட்சை நம்ம கென்னி ஒமேகா வர்சஸ் எம்ஜிஎஃப் மேட்சை பார்க்க போகிறோம். ஸோ அதை நம்ம எப்போன்னு சொல்லி வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கடைசியில் அவரோட சிக்னேச்சரை பேங்க் மூவை போட்டுட்டு நம்ம கென்னி ஒமேகா ப்ரோமோ கட் பண்ணி முடிச்சிருப்பாரு.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜேஎஃப் சாம்பியன்ஷிப் மறுபடியும் இப்போ சண்டை போட்டுட்டு இருக்க நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜும் ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்டும் நம்ம எப்படி சொல்கிறது க்ரௌட்ஸ்லேருந்து வந்துட்டு இருப்பாங்க. ஸோ என்ன இருந்தாலும் எம்ஜேஎஃப் தான் சான்ஸ் சேருவார். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் செக்யூரிட்டி ஸ்டாஃப்லாம் தடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எப்படியோ எம்ஜிஎஃப் கரெக்டாக எஸ் ஆகி போகிற நேரத்தில் செக்யூரிட்டி ஸ்டாஃப்லேருந்து நம்ம எம்ஜிஎஃப், அதாவது நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜும் ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்டும் எப்படி சொல்கிறது தப்பு அவங்கள்ட்டேருந்து வெளில வந்துடுவாங்க. ஸோ வெளில வந்து கரெக்டான நேரம் பார்த்து எம்ஜிஎஃப் ஓடிடுவார். ஸோ அதுக்கப்புறம் நம்ம செக்யூரிட்டியை போட்டு நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜும் சரி நம்ம ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்டும் சரி சரமாரியாக செக்யூரிட்டியை போட்டு துவம்சம் பண்ணிடுவாங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம ஹேங்மேன் ஆடம் பேஜும் ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்டும் சேர்ந்து ரெண்டு பேரும் டேக் டீமெல்லாம் சேர்ந்து நம்ம ஹேங்மேனோட பக் ஷாட்டில் ரெண்டு போட்டிருப்பாங்க. இதை பார்த்துட்டு நம்ம சமோவா ஜோன் ஆப்ஸ் டீம் வந்து நம்ம ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்டை பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம ஸ்வர் ஸ்ட்ரிக்லாண்ட் ஹேங்மேன் ஆடம் பேஜும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ உங்களால் தான் இப்போ நாங்கள் சாம்பியன்ஷிப் இழந்து நிற்கிறோம். ஸோ நாங்கள் நெக்ஸ்ட் வீக் நம்ம ஆப்ஸ் டீமுக்கும் எங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு லைட்ஸ் அவுட்ஸ், அதாவது நோ டிஸ்குவாலிஃபிகேஷன் நோ ஃபால்ஸ், அதாவது நோ பின்ஃபால், அதாவது லைட்ஸ் அவுட் மேட்ச் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ சொன்னதுக்கு அப்புறமே மேட்ச் ரெண்டு பேருக்கும், அதாவது ஃபோர் மெம்பர்ஸ்க்கான லைட்ஸ் அவுட் மேட்ச் நடக்க கன்ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம Orange Cassidy, Roderick Strong, Mark Briscoe மற்றும் உமன்ஸ் டீமை சேர்ந்த நம்ம டைம்லெஸ் டோனி ஸ்டார்ம், மீனா ஷிரகாவா, ஆரஞ்சு கேசிடி ப்ரோமோ கட் பண்ணி இருப்பாங்க. அடுத்து நம்ம ட்ரியோஸ் மேட்ச் நடந்துச்சு. நம்ம டெத் ரைடர்ஸ் வர்சஸ் நம்ம Orange Cassidy, Roderick Strong, Timeless Toni Storm தான். வழக்கம் போல் நம்ம ஆரஞ்சு கேசிடி அவரை சேட்டை ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ வழக்கம் போல் கிட்டத்தட்ட மேட்ச் சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ட்ரியோஸ் மேட்ச் வந்து இது எப்படி சொல்கிறது, மே எயிட் டு டைனமிட் கொஞ்சம் நேரம் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம Roderick Strong, Marina Shafir husband and wife, அதுவே மறந்து ரெண்டு பேரும் அது மாதிரி சண்டை போட்டாலும் ரிங்குக்குள்ளே தான் அந்த மாதிரி ரிங்குக்குள்ளே சத்தியமாக சூப்பரான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் இருந்துகிட்ருக்காங்க. சரி அவங்களுக்கு டஃப்பு கொடுக்குற விதமாக நம்ம ஆரஞ்சு கேசிடி டைம்லெஸ் டோனி சும்மா சும்மா அப்பப்போ அந்த மாதிரி விளையாட்டுத்தனமாலாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா போன கடைசியான அந்த ஏழு வேர்ல்ட்ஸ்லேயே இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ டைனமைட்லேயும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம டோனி ஸ்டார்ம் அதாவது நம்ம கிளவுடியோட சுற்றுறதை பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம டேனியல் கார்சியா வந்து தடுத்திருப்பார். அதில் ஒஸ்ட்டு பண்ணிட்டார் நம்ம டேனியல் கார்சியா. கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம மரினா ஷஃபீர் என்ன நம்ம ஆரஞ்சு கேசிடியை லாக் போட போட்டாலும் அவங்க ஹஸ்பண்டாக நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங்கை வந்து அட்டாக் பண்ணுற மாதிரி அட்டாக் பண்ணிடுவார். ஏன்னா இருந்தாலும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே ஆயிரத்தி எட்டு நடக்கும், நம்ம யாரும் உள்ளே வரக்கூடாது. ஸோ என்ன இருந்தாலும் நம்ம டோனி ஸ்டோம் நம்ம ராட்ரிக் ஸ்ட்ராங் ஆரஞ்சு கேசிடி என்ன இருந்தாலும் ஃபைட் பண்ணாலும் கடைசியில் நம்ம டெத் ரைடர்ஸ் இந்த வீலரோட வந்து நம்ம ஆரஞ்சு கேசிடியை அட்டாக் பண்ணுற மாதிரி டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுவார். ஸோ அந்த நேரத்தை அந்த சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம கிளவுடியோ நம்ம ஆரஞ்சு கேசிடியோட சிக்னேச்சரை போட்டு டெத் ரைடர்ஸுக்கு இந்த வின், அதாவது இந்த மேட்சை ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மெர்சிடஸ் மோனோட ஒரு பேக் ஸ்டேஜ் ப்ரோமோ தான். ஏன்னா லேட்டர் அவங்களுக்கும் வில்லன் நைட்டிங்களுக்கும் டிபிஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் தான் மெயின் இவெண்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம will Mercedes மோனோ ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம Beast Mode Ring of Honor world champion பேண்டிடோக்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் தான் நடக்கும். ஸோ கிட்டத்தட்ட நம்ம பேண்டிடோ பார்த்தீங்கன்னா பீஸ்ட் மோட்டர்ஸ் அந்த ஃபேஸ்க்கு தான் அவருக்கு, அதாவது அந்த ஃபேஸ் தான் அவருக்கு ஆசை. ஏன்னா அந்த ஒரு மாஸ்க்கு மரணமாக இருக்கும் மாடு மாதிரி போட்டுட்டு. ஸோ அதுக்காக நம்ம எப்படியெல்லாம் வம்பிழுக்க முடியுமோ நம்ம பேண்டிடோ நம்ம பீஸ்ட் மோட்டர்ஸை வம்பிழுத்துட்டே இருந்திருக்காரு. ஏன்னா ஸ்க்ரீனில் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதனால கடுப்பான நம்ம பீஸ்ட் மோட்டர் தலை எதனால் வம்பிழுத்தாரோ அதை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுவாரு.
மேட்ச்னாலே ரொம்ப சுவாரஸ்யம்லாம் சொல்ல முடியாது, சும்மா ஒரு நார்மல் நார்மலாக தான் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா நம்ம Ring of Honor world champion Bandido கிட்டத்தட்ட ரொம்ப நாளாக சாம்பியனாக இருந்துக்கிட்டே இருக்கார். ஸோ அவர் எப்படி சொல்கிறது, அவர் கொஞ்சம் மேட்சை ஆட வைக்கணும். ஸோ அந்த காரணத்தினால தான் அந்த மேட்ச்சை கிட்டத்தட்ட ஆட வச்சாங்க. சிங்கிள்ஸில் அவர் வந்து இன்னும் அதாவது கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டே இருக்கணுன்ட்டு. ஸோ கடைசியில் அவர் சிக்னேச்சரான எக்ஸ்னியை போட்டுட்டு சூப்ளெக்ஸான அந்த அவரோட ஸ்டைலு, கடைசி ஒரு ஸ்டைலே தனி ஸ்டைல் தான். அந்த மாஸ்க் போட்ட ரெஸ்லருக்கு எல்லாருக்குமே ஒரு தனி ஸ்டைல் தான். கடைசியில் நம்ம பீஸ்ட் மார்டஸாக பீட் பண்ணியிருப்பார். அடுத்து நம்ம வேர்ல்டு சாம்பியன் பேண்டிடோ அண்ட் அவரோட டேக் டீம் பண்ண ப்ரோடி கிங் தான் ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதில் நம்ம எம்ஜிஎஃப் ப்ரோ அதாவது பேண்டிடோ சேலஞ்ச் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோடி லீ வர்சஸ் லீ ஜான்ஸ்க்கான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் தான் நடக்கும். கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, மேட்ச்சு நம்ம லீ ஜான்சனுக்கும் ப்ரோடி லீக்கும் என்ன வச்சு பார்த்தாலும் ரெண்டு பேரும் ஈக்குவல் கிடையாது. ஸோ நம்ம ப்ரோடி கிங் தான் ஈ எப்படி சொல்லணும், பவரும் ஸ்ட்ரென்த்து அதிகமாக உள்ள எப்படி சொல் ஹைஃபை அத்லெட் எல்லாமே அவர் தான். ஸோ க ஈஸியாக அந்த மேட்ச்சில் நம்ம லீ ஜான்சனை பீட் பண்ணி வின் பண்ணியிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்பி ஆலின் டேஞ்சரஸான ப்ரோமோ தான். ஏற்கனவே டெத் ரைடர்ஸோட ஸ்டோரி லைன் போயிட்டுருக்காரு. ஸோ அந்த தடவை நம்ம ஜான் மாக்ஸ்லி, வீலர் யூட்டா, கிளவுடியோ காஸ்ட்ரோலியோட மேட்ச் முடிஞ்சிடுச்சு. இன்னும் வெயிட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்டர்ட் பேக்கோட மட்டும் தான் இன்னும் அவரால் சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்காமல் இருக்குது. ஸோ அதுக்காக பேக்கை வார்ன் பண்ணி நம்ம டார்பி ஆலின் ப்ரோமோ கட் பண்ணியிருப்பார். ஏற்கனவே கேபிள் கிட்ட கடைசியாக அந்த வேர்ல்ட் சென்டில் முடிச்சிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் மாக்ஸ்லி ஜாசன் லாலருக்கான A E W Continental Championship eliminator match நடந்துச்சு. ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம ஜான் மாக்ஸ்லி இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அதாவது ஃபேஸ் டர்ன் ஆகிட்டார். ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் ஹேட் பண்ணியிருந்த மனுஷன் இப்போ ஃபேன்ஸுக்கு ஃபேவரட் ஆகிட்டார். என்ன இருந்தாலும் ஹேட் பண்ணாலும் ஃபேன்ஸுக்கு ஜான் மாக்ஸ்லி பிடிக்காமலாம் இருக்காது. ஜான் மாக்ஸ்லி ரொம்ப பிடிக்கும். நம்ம ஜாஸ் அலெக்சாண்டரை ஒன் சைடாக அடித்து எப்படி சொல்கிறது, கடைசியாக ஸ்லீப்பர் ஹோல்ட் போட்டு நம்ம ஜாஸ் அலெக்சாண்டரை ரத்தம் வர வச்ச வரைக்கும் நம்ம ஜான் மாக்ஸ்லி இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. மேட்ச் முடிஞ்சு கடைசியாக பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்ட் சிண்டிகேட் சிண்டிகேட்டை சேர்ந்த M V P and Shelton Benjamin John Moxley celebrate பண்ணுறதை பார்த்துட்டு போயிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெக்லா டாக்ஸி ஸ்குவாட் அண்ட் தெக்லா ட்ரையாங்கிள் ஆஃப் மேட்னஸ் தான் ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம A E W women's world champion Kris ஸ்டாண்டர்ட் எப்படி சொல்கிறது, அவங்கள பயமுறுத்துற மாதிரி ப்ரோமோ கட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஏஇடபிள்யூ நேஷனல் சாம்பியன்ஷிப் தான். நம்ம ரிக்கோஷே வர்சஸ் ஜங்கிள் பாய் ஜாக் பெரிக்கான சிங்கிள்ஸ் மேட்ச் நடந்துச்சு. ஸோ நம்ம ஸ்டார்டிங்லேயும் சரி நம்ம ரெண்டு பேருமே நல்ல டேலண்ட்லேயும் ஹைஃப்ளைங் அபிலிட்டிலையும் நல்ல ஈக்குவலான ஒரு ரெஸ்லர் தான். கிட்டத்தட்ட நம்ம ரிக்கோஷே தான் ஏஇடபிள்யூட இன்னாகுரல் நேஷனல் சாம்பியன். ஆனால் ஏஇடபிள்யூ அதாவது ரிக்கோஷனோட டிமாண்ட் டீம் வந்து நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரியை டிஸ்ட்ராக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம ரிக்கோஷே இந்த மேட்ச்சில் நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரியை பீட் பண்ணியிருப்பார். ஸோ பீட் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஜங்கிள் பாய் ஜாக் பெரிய பார்ட்னரான நம்ம லூச்சா சோரஸை பேக் ஸ்டேஜ்லேருந்து வச்சு அப்படி சொல்கிற அவர் ஷோல்டரை இன்ஜுரி ஆக்கியிருப்பாங்க. ஏன்னா பார்த்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் நம்ம ஷோல்டரை அந்த அதாவது ஹேண்டை சேர் வச்சு நம்ம டிமாண்ட் டீம் அடித்து போட்டிருப்பாங்க. ஸோ அதோட இது முடிஞ்சிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மெயின் இவெண்ட் வேணால் நம்ம மெர்சிடிஸ் மோனே வர்சஸ் வில்லோ நைட்டிங்கால ஏஇடபிள்யூ டிபிஎஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்துச்சு. ஸோ சரி மெர்சிடிஸ் மோனேயோட நம்ம எப்படி சொல்கிறது, நம்ம வில்லோ நைட்டிங்கேல் தான் ஃபேன் சப்போர்ட் அதிகம். அதுவும் இல்லாமல் நம்ம மெர்சிடிஸ் மோனே வரிசையாக சாம்பியன்ஷிப்பெல்லாம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எத்தனை சாம்பியன்ஷிப் வாங்கினாலும் அதை வரிசையாக தோற்று வந்துக்கிட்டே இருக்காங்க.
ஸோ அந்த நிலையில் நானும் எப்படி சொல்கிறது, ரீட்டைன் பண்ணிடுவாங்கன்னு தான் நினச்சேன். ஆனால் கிட்டத்தட்ட கடைசியில் நடந்தது பார்த்தீங்கன்னா செம ஷாக்கரு. ஏன்னா ரெண்டு உமன்ஸ் ரெஸ்லரும் விட்டு கொடுக்காம எவ்வளோ சண்டை போட முடியுமோ அவங்கள ஃபுல் எஃபோர்ட்டை கொடுத்து சண்டை போட்டிருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம மெர்சிடிஸ் மோனிக்கு இப்போ அன்லக்கின்னு நினைக்கிறேன். கடைசியில் நம்ம வில்லோ நைட்டிங்கல் அவங்களோட சிக்னேச்சர் மூவ் போட்டு நம்ம மெர்சிடிஸ் மோனேவை பின் பண்ணி நியூ டிபிஎஸ் சாம்பியன்ஷிப்பாக இருப்பார். அது ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபேன்ஸ் மத்தியில் எவ்வளோ சப்போர்ட் வந்து தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு வில்லோ நைட்டிங்களுக்கு. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இது அதாவது ரெண்டாவது டைம் அவங்க டிபிஎஸ் சாம்பியன்ஷிப் வின் பண்ணுறது. அவங்க நியூ இயர்ஸ் ஈவிலில் அவங்க கிட்டத்தட்ட நியூ இயர் ஜா ஸ்டார்டிங்லேயே டிபிஎஸ் சாம்பியனாக வின் பண்ணிட்டாங்க. ஸோ அது வின் பண்ண செலிப்ரேட் பண்ண விதமாக அவங்க டேக் டீம் பார்ட்னரான ஹார்லி கேமரான் மற்றும் அந்த கான்க்ளமேஷன் டீமு மற்றும் நம்ம அவங்களோட ஃபார்மர் எனிமி அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்டாக நம்ம கிறிஸ் லாண்டர் வந்து மறுபடியும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இந்த சாம்பியன்ஷிப் மேட்சை, அதாவது சாம்பியன்ஷிப் வின்னை செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட நியூ இயர்ஸ் வந்து நம்மளுக்கு மெர்சிடிஸ் மோனிக்கு ஒஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம வில்லோ நைட்டிங்களுக்கு பெஸ்ட்டாக போயிட்டுருக்கு. ஸோ கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம எம்ஜிஎஃப் வந்து நம்ம பேண்டிடோ பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பேண்டிடோ வந்துருப்பார். ஸோ கிட்டத்தட்ட எம்ஜிஎஃப் எனிமிஸ் அதிகமாகிட்டே போயிருக்காங்க. ஏற்கனவே அஞ்சு நாலு பேர், இப்போ பேண்டிடோ சேர்த்து அஞ்சு பேர். ஸோ இதோட முடிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம டெத் ரைடர்ஸ் டீம் வந்து அதாவது ஏஇடபிள்யூக்கு லாஸ்ட் வரைக்கும் சேலஞ்சு கொடுத்து முடிச்சிருப்பாங்க.
அதோட இந்த வாரம் ஏஇடபிள்யூ முடிஞ்சிருச்சு. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆல்னு வச்சுக்கோங்க நண்பா. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஒன்ஸ் அகேன் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. பாய்.